அதிகாரத்தால் விலைக்கு வாங்க முடியாததில் முதன்மையானது பெண்மையின் அன்பு. பேசி பேசியே ஏமாற்றுகின்றார்கள் என்பதெல்லாம் பொய். அவர்களது பேச்சில் நாம் ஏமாந்து விடுகின்றோம் என்பதுதான் உண்மை. சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள் சிதறடித்து கொண்டே இருக்கிறார்கள் வாழும் நொடிகளை. உன் உதடுகள் உச்சரிக்கும் வரை என் பேனா எழுதி கொண்டே இருக்கும் கவிதைகளை. பிறரால் நேசிக்கப்படாத உயிர்கள் எல்லாம் சபிக்கப்பட்டவைதான் போல. சிலருக்கு சிலவற்றை இறைவன் தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாகவே கொடுப்பார். அடுத்தவரை ஏமாற்றி சந்தோஷமாக இருக்கலாம். அந்த சந்தோஷம் தான் ஏமாறும் வரை மட்டுமே. உன் தனிமையொன்றே நீ யார் என்பதை உனக்கு உணர்த்தும். விழியின் ஓரம் தோன்றி மறையும் சிறுதுளி நீரும் உனக்காக என்று நான் எவ்வாறு உணர வைப்பேன் உன்னை? மற்றவர்கள் சந்தோஷத்திற்காக உன்னுடைய சந்தோஷத்தை இழப்பது தியாகமல்ல, அது ஆக சிறந்த முட்டாள்தனமே. பிடித்தவர்களை எதிர்பாராமல் எதிரில் பார்ப்பது மகிழ்ச்சியின் உச்சம்.